Hi friends, Baakiyalakshmi serial எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம பாக்கியா பயங்கர கோவமாக வந்து கோபியை பயங்கரமாக திட்டுறாங்க. அங்கே மயு அப்பா வேணும் அப்பா வேணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏங்கி போயிருக்கா. அவங்க அம்மாவுமே இந்த ஊரை விட்டே போகிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் உங்களுக்கு என்ன தான் பாவம் பண்ணாங்க? என் வாழ்க்கையை தான் கெடுத்தீங்க, அவங்களோட வாழ்க்கையும் இப்போ கெடுக்க போகிறீங்களா? ஒழுங்காக இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க. உங்களுக்கு இத்தனை நாள் மரியாதை, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு நம்ம பாக்கியா வந்து அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி வந்து அதுவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி நீ அதெல்லாம் நினச்சிக்காத கோபி, அவள் எப்போவுமே அப்படி தான் பேசுவா, நீ அதை பற்றியெல்லாம் நினச்சி டென்ஷன் பண்ணிக்காத, நீ இந்த வீட்டை விட்டு போகாத கோபி, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபி இருந்துட்டு பாக்கியா சொல்லிட்டு போயிட்டாலே என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஈஸ்வரி, இங்கே பாருப்பா, அவள் எப்போவுமே அப்படி தான் நிறைய வாட்டி பேசியிருக்கா, இப்போ இனியாவை கூட தான் நிறைய நிறைய டைம் திட்டியிருக்கா, ஆனால் அவள் அதெல்லாம் கேட்குறாளா? இல்லை இல்லை, அதே மாதிரி நீயும் அவள் பேசுனதை பெருசாக நினச்சிக்காத சரியா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோபிக்கு மனசே தாங்கிறதில்ல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதனால் அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுது, பிபி ஹை ஆகிடுது. உடனே டாக்டரை வர வச்சு செக் பண்ணுறாங்க. நம்ம கோபிக்கு வந்து பிபி வந்து ஹையாக இருக்குது, எந்த ஒரு டென்ஷன் ஆகிற விஷயத்த இவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கேன், எதுக்காக இவர்கிட்ட டென்ஷன் ஆகிற விஷயத்த சொல்கிறீங்க, அதனால தான் இவருக்கு இப்படி இந்த மாதிரி அவங்களுக்கு டென்ஷன் ஆகிற விஷயத்த சொன்னாங்கன்னா இன்னுமே அவங்களோட நிலமை வந்து ரொம்பவே மோசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு ரொம்பவே நடுக்கமாயிடுது. கோபி உனக்கு வேறு ஒன்றும் இல்லைல்ல, நீ போயிட்டு ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு சொல்லி டேப்லெட்லாம் கொடுத்து நம்ம கோபியை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியாவும் நம்ம செல்லியனும் சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, இங்கே பாருங்கள் பாட்டி, அப்பா இங்கே இருக்கட்டும், அவர் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாக்கியா வரட்டும் இரு, நான் அவகிட்ட எது ஒன்றும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் நைட் ஆகுது, நம்ம ஈஸ்வரியை நம்ம சென்னியை சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றாங்க. இல்லை பாக்கியா வந்து நான் எதுவும் ஒன்றும் பேசாமல் சாப்பிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியாவும் வராங்க. ஏ பாக்கியா, நீ பாட்டுக்கு உனக்கு என்ன தோணுச்சோ அதை பேசிட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னை இருந்துட்டு பெருசாக எதுவும் ஆகலை, அங்கிளுக்கு பிபி ஹை ஆகிடுச்சு அவ்வளோதான் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு உனக்கும் எதுவும் பெருசாக வலிக்காது, அவளுக்குமே அப்படி தான், ஆனால் நான் பெத்தவ, எனக்கு தான் தெரியும் அந்த வலி என்னன்ட்டு, என் உயிரே போயிடுச்சு, என்னை என் கோபி நெஞ்சை பிடிச்சி உட்கார்ந்ததுமே என் உயிர் என் கையில் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இங்கே பாரு பாக்கியா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், உன் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு கோபி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடாத, நான் உன்கிட்ட இதுக்கு முன்னாடி எதுவும் கேட்டதில்லை, இதுக்கப்புறமும் எதுவும் கேட்க போகிறதில்ல. இங்கேருந்து கோபியை வெளியே அனுப்பிட்டேன்னா அங்கே ராதிகா வீட்டுக்கு போயிட்டு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அவன் உயிரை எடுத்துருவாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை அனுபவிப்பான் அங்கே போனால். இங்கேருந்தால் அவன் நிம்மதியாக இருப்பான். அவங்க எல்லாருமே ராதிகா குடும்பம் எல்லாருமே கோபி எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. என் பையன் உயிரே போயிடும் அங்கே போனால், ப்ளீஸ் ராதிகா என் பையனை அனுப்பிடாத, எனக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை, அவரும் என்னை விட்டுட்டு போயிட்டு சேர்ந்துட்டாரு, எனக்குன்னு இருக்கிறது இப்போ அவன் மட்டும்தான், நான் ஒருவேளை செத்துட்டேன்னா கூட எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே இங்கே பாக்கியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா இருந்துட்டு, அத்தை உங்கள் பையனுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கா, மற்ற யாருக்கும் உயிர் இல்லையா? எல்லாரும் சாப்பிட்றத விஷம் வச்சாரே, அப்போ எல்லாருக்கும் ஏதோ ஒன்று ஆயிருந்தா அப்போ எப்படி இருந்திருக்கும், ஒவ்வொரு குடும்பமும் எப்படி தவிச்சிருக்கும், உங்கள் பையனுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா வந்து சூப்பராக பேசுகிறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, அவன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, அவன் ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணியிருப்பான், எனக்குமே அவனை பிடிக்காம தான் இருந்துச்சு, அவனை இந்த வீட்டுக்கு பக்கம் வரக்கூடாது, என் முகத்துலேயே முழியக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, அவன் முன்ன மாதிரி இல்லை, இப்போ திருந்திட்டான் பாக்கியா, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு அனுப்பிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போகிறாங்க. நில்லு பாக்கியா, நீ சைலண்ட்டாக போகிறத பார்த்து கோபி இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு சம்மதம்னு நான் நினச்சிக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒன்று உன்கிட்ட கேட்கணும், ஏதோ அவன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அவன் பண்ண தப்புக்கு அந்த கடவுளே அவனுக்கு பெரிய தண்டனையாக கொடுத்துட்டாரு. நீ மனசு வச்சுனா அந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவன் கேஸு போலீஸுன்ட்டு கோர்ட்டுன்னு அலைய முடியாது பாக்கியா, தயவு செஞ்சு அந்த கேஸையும் வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாக்கியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எனக்கு புரியுது பாக்கியா, அவன் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செழியனுமே சொல்கிறாங்க, ஆமாம்மா அவர் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டாரு, அதுக்காக நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்காமே இருப்பீங்களா? அவர் இந்த வீட்டில் இருந்தாருன்னா சந்தோஷமாக இருக்கிறாரு, மற்ற எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க, ரொம்ப நாளாக யாருமே சந்தோஷமாக இல்லாமல் இருந்தாங்க, இப்போ எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியாவுமே சொல்கிறாங்க, ஆமாம்மா டேடி இங்கேயே இருக்கட்டும் ப்ளீஸ்மா, அவரை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே மனசொடிஞ்சு போயிடுறாங்க. எல்லாருமே அவர் பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு அவர் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் ஒரு மனுஷியாக கூட உங்களுக்கு இல்லை, என் மனசும் கஷ்டப்படும் அப்படின்றத யாருமே நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இங்கே செனி இருந்துட்டு, ஆண்டி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன செனி, நீயும் அதுவே சொல்ல போறியா, அவங்க சொன்னதை தானே சொல்லுவ அப்படின்னு சொல்லி ரொம்பவே மன கஷ்டத்தில் சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி நான் அதை சொல்லலை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. இங்கே ராதிகா பற்றியும் நினைக்காதீங்க, இந்த வீட்டில் உள்ள எல்லாரை பற்றியும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு ஈஸ்வரி வந்து இங்கே கோபியை கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கோபி, நீ எதுவுமே மனசில் வச்சுக்காத சரியா, நீ ரிலாக்ஸாக இரு, உன்னை இனி பாக்கியா வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லவே மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவளே சொல்லிட்டாளா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா, நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவள் சைலண்ட்டாக தான் இருந்தா, இருந்தாலுமே கண்டிப்பாக உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல மாட்டா, நீ தைரியமாக இருக்கலாம், நீ இங்கேயே தான் இருக்கணும், நீ நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நீ இந்த ராதிகா மட்டும் உன் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நீ உன் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருந்திருக்கும்டா. பாக்கியா என்ன நினைக்கிறான்னா ராதிகாவோட வாழ்க்கையை பறிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. ஆனால் அவளுக்கு இப்போ வரைக்குமே புரியல, தன்னோட வாழ்க்கையை அவள் தான் அழிச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கோபி சொல்கிறாங்க, இல்லைம்மா ரெண்டு பேருமே எந்த ஒரு தப்பும் பண்ணல, எல்லா தப்பும் பண்ணது நான் தான்மா. நான் பாக்கியா வந்து என்னை சரியாக பார்த்துக்கல, என்னை சரியாக கவனிக்கல அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டு அதுவும் ராதிகா கிட்ட நிறைய பொய் சொல்லி தான் அவளை நான் கல்யாணமே பண்ணிக்கினம்மா, எல்லா தப்பும் என் மேலே தான், அவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி சொல்கிறாங்க. எல்லா தப்பையுமே இப்போ தான் உணர்றாங்க. உணர்ந்து என்ன பிரயோஜனம், வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தானே தெரியும் அந்த கஷ்டமெல்லாம். இப்போ எல்லா தப்பும் பண்ணிவிட்டு ஜாலியாகவும் இருந்துட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம், நம்ம பாக்கியாவோட வாழ்க்கை தானே போச்சு இதில். இப்போ திரும்பவும் பாக்கியா கூட வந்து சேரணும்னு நினச்சா பாக்கியா வந்து ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கவே மாட்டாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து நல்லா யோசித்து முடிவெடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு முடிவெடுத்தே ஆகணும். ஏன்னா கோபியை நம்பி மயுவும் ராதிகாவும் இருக்காங்க. மயுவுமே டேடி டேடின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராதிகாவுமே நினச்சிக்கிட்டு இருக்குவாங்க, பாக்கியா தான் கோபியை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க அனுப்பாமல் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ஊர் ஃபுல்லாகவே தப்பாக தான் பேசுவாங்க, நம்மளை தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஈஸ்வரிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், அப்படி இல்லை உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கணும், உங்களுக்கு யார் வேணும் சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு கொஞ்ச நேரம் சைலண்ட்டாகவே இருக்காங்க. என்னம்மா பாக்கியா, ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணை எனக்கு கொடுத்துட்றியா அப்படின்ற மாதிரி தானே கேட்குறேன், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், உங்கள் பையனை கட்டிக்கிட்டே நீங்கள் அழுங்க அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கியா சொல்லிவிட்டு பேக்கை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஜெனி இருந்துட்டு, ஆண்டி எதுக்காக ஆண்டி போகிறீங்க, நீங்கள் எதுக்காக போகணும், இது உங்கள் வீடு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னியுமே சொல்கிறாங்க, நம்ம பாக்கியா இருந்துட்டு இங்கே பாரு சென்னி, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம், எல்லாருக்கும் இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளோ உழைச்சிருக்குவேன், என்னுடைய சந்தோஷத்தை பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருப்பேன், ஆனால் என்னுடைய மனசை யாருமே புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே பாக்கியா போகாத பாக்கியா, நீ தான் இந்த வீட்டோட ஆலமரமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலுமே நான் வரமாட்டேன் அத்தை, இப்போ ஊரில் எல்லாருமே என்ன பேசுவாங்க, நான் தானே கோபியை இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன தானே கேவலமாக பேசுவாங்க. இப்போ ராதிகாவுமே அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எனக்கெல்லாம் இதில் சுத்தமாக உடன்பாடே இல்லை, நான் போகிறேன் அத்தை, எங்கேயோ ஒன்று போய் சாவறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோபி வீட்டை விட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. பாக்கியா எவ்வளோ நல்லவங்க, ஆனால் அவங்களோட மனசை இந்த ஈஸ்வரியும் மற்றவங்களும் புரிஞ்சுக்காமவே பேசுகிறாங்க. இங்கே ராதிகா சொல்லியிருப்பாங்க, ஒரு வாரம் டைம் கொடுப்போம், அவராக வருவாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கோபி எதிர்பார்த்து வாசப்படியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராதிகா கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க. அப்படி வரலனாலுமே பரவாயில்ல, என் கையில் வேலை இருக்குது, கண்டிப்பாக என்னால் சம்பாதிச்சு என் பொண்ணை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து நம்ம ராதிகாவுக்கு இருக்குது. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.